திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 24/9/2025 புதன்கிழமையன்று நாட்டு நலப்பணித்திட்ட தினம் கல்லூரி கலையரங்கத்தில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்கிய இணை பேராசிரியர் திரு கார்த்திகேயன் அவர்கள், நாட்டு நலப்பணித்திட்டம் என்பது சேவை செய்வது மட்டுமல்லாமல் ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்வதற்கான களம் என்றும் கூறினார். அவரைத் தொடர்ந்து நிகழ்விற்கு தலைமை தாங்கிய முதல்வர் மாறன் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களின் சமூக சேவைகளை முன் உதாரணமாக காட்டி அவர்கள் மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்காக அவர் செய்த சேவைகள் மற்றும் தொண்டுகள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் திருமதி சங்கீதா மணிமாறன், மாவட்ட வரதட்சணை குழு தடுப்பு குழு உறுப்பினர் அவர்கள் மாணவர்கள் சேவை செய்யும் பழக்கத்தை தனது வீட்டிலிருந்தே தொடங்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் மாணவர்களுக்கு நாட்டு நலப்பணி திட்டம் குறித்த விளக்கங்கள் மற்றும் சேவைகள் குறித்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார். நிகழ்விற்கு முன்னதாக நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் திருமதி நந்தினி வரவேற்புரை வழங்க மற்றொரு அலுவலர் திரு பன்னீர்செல்வம் நன்றியுரை கூறினார். இந்நிலையில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
ஏன் சார் அவன் அமெரிக்காக்காரன், இங்க இருக்காரு டாடா இருக்காங்க, ஆனந்த் ஸ்ரீனிவாசன் இருக்காரு மகேந்திராவில், அவங்க போட்டோவெல்லாம் மாட்டாம எங்கேயோ இருக்கிற எல்லாரையும் பிடிச்சா கூட எனக்கு இந்த எலன் மஸ்கோடைய வெஞ்சர் கேபிட்டல் சொல்லுவாங்க, அவர் எடுக்கக்கூடிய ரிஸ்க் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு ஒரு விண்வெளி நிறுவனம். அப்புறம் பாத்தீங்கன்னா உள்ளார நம்ம ஏறி உட்காந்துட்டோம்னாக்கா அந்த ஊர்லயே ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கு பயணமாகக்கூடியது. இப்ப நினைச்சா அதெல்லாம் காமெடியா இருக்கும், எதிர்காலத்துல அவர் நிகழ்த்தி காட்டுவார் இல்லையா? இன்னும் ஸ்டார்லிங்க் அது வந்து பாத்தீங்கன்னா சேட்டலைட் ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அவர் பண்றதுனால அவருடைய ஆளுமை திறனை என்னை ஈர்த்துச்சு. நான் அவரை ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி மாணவர்களாகிய நீங்களும் என்எஸ்எஸ்ங்கிறது சேவை பணியை தாண்டி இந்த மாதிரியான ஒரு ஆளுமை தன்மையை நீங்க வளர்த்துக்கணும், ஆளுமை பன்மையை வளர்த்துக்கணும், விழிப்புணர்வு நீங்க கொண்டு வரணும். எல்லா இடங்கள்லையுமே நீங்க வந்து இப்ப கல்லூரிக்கு வந்தா மட்டும்தான் என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுன்னு கிடையாது. நீங்க வீட்டுல இருக்கும் போது, தெருவில் இருக்கும் போது.
அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய உதாரணமா நான் அவரை தான் எடுத்துக்கணும். ரெண்டே விஷயங்கள் தான், நேரம் இல்லாதனால ஒண்ணும் கிடையாது. மனிதர் யாரும் என்னை விட உயர்ந்தவரும் இல்லை, என்னை விட தாழ்ந்தவரும் இல்லை அப்படிங்கிற விஷயம் தான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்லேயே மிகப்பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து இங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக அப்படிப்பட்ட இடத்தில் இல்லை என்றாலும் கூட மிகப்பெரிய சேவை செய்து நம்ம எல்லாரையும் ஒரு மனிதராக வர வேண்டும் என்று நினைத்த பெரியார் மிகப்பெரிய நாட்டு நலப்பணி திட்டத்தை செய்தவர்.
ஒரு சேர்ந்து பண்ணிருக்கலாம். ஆனா அங்க சேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நம்மளாம் மறந்த விஷயம்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? நம்ம வந்து மிகப்பெரிய சேவையா என்ன நினைக்கிறோம்னா, அடுத்தவருக்கு சின்ன ஒரு உதவி பண்றது ரொம்ப மலிஞ்சு போச்சு.
முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி புணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர், என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். அவையோர் அனைவருக்கும் அன்பு. 2009 தமிழீழ போரின் போது இரத்த உறவுகள் துள்ள துடிக்க சிதைந்தது போல, 2022 உக்ரைன் மக்கள் மண்ணில் புதைந்தது போல, 2025 இன்று காசாவில் மக்கள் பசியால் இறப்பது போல இருக்காது என் கனவு உலகம். என் கனவு உலகம் முற்றிலும் மாறுபட்டது. என் கனவில் உலகத்தில் வாழும் மக்களுக்கு மகிழ்ச்சி என்றாலே என்னவென்று தெரியாது. காரணம், என் கனவு உலகில் கவலை என்கிற ஒன்று இருப்பது அவர்களுக்கு தெரிந்தால்தானே மகிழ்ச்சி என்பதை அவர்களால் உணர முடியும். மகிழ்ச்சியும் நாவலும் சேர்ந்ததுதான் என் கனவு உலகம். என் கனவு உலகில் வாழ்கிற மக்கள் அனைவரும் இயற்கையோடும் மற்ற உயிரினங்களோடும் இணைந்து வாழ்வார்கள். என் கனவு உலகத்தில் மிகப்பெரிய புதையல்களும் ஆவணங்களும் உள்ளது. அதில் அவர்கள் வரலாறை கண்ட
எடுத்துக்கொண்ட தலைப்பு என் கனவு உலகம். கனவு உலகம் என்பதுமே, கனவு என்றாலே எனக்கு ஞாபகம் வருபவர் ஐயா அப்துல் கலாம் அவர்களே. இளைஞர்களை பார்த்து சொன்னது, கனவு காணுங்கள், அந்த கனவை நினைவாக்க பாடுபடுங்கள் என்று ஐயா கூறியிருக்கிறார். அவர் தூக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்று கூறியிருக்கிறார். அப்படிப்பட்டதுதான் என்னுடைய கனவு. என்னுடைய கனவு உலகம் மிகவும் சிறியது, ஆனால் மிகவும் பேரானந்தத்துடன் இருக்கக்கூடியது. பசுமை நிறைந்தது என்னுடைய கனவு உலகம். மிகவும் புரட்சிகரமானதும் வெற்றிகரமான பாதையையும் கூட்டிச் செல்வது என்னுடைய கனவு உலகம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கலந்த பேச்சினை தொடுத்து என் தாய் தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். என் கனவு உலகமோ கேள்வி நிறைந்தது. என் கனவு உலகமோ கேள்வி நிறைந்தது. மங்கையாய் பிறந்திடவே பெரும் மாதவம் செய்திட வேண்டுமடி என்ற இந்த தமிழ்நாட்டின் சிறப்பு கிணங்க பெண்ணின் உரிமைக்காக போராடிய தலைவர்கள் மத்தியில், பெண்ணின் உரிமைக்காக போராடிய தலைவர்கள் வாழ்ந்த இந்த பூமியில் பெண்ணை அடிமையாக்கும் அரக்கர்கள் வாழ்கிறார்கள். பெண்ணை அடிமையாக்கும் அரக்கர்கள் வாழ்கிறார்கள். இது யார் குற்றம்? பூமியின் குற்றமா இல்ல மனிதனின் குற்றமா? மாற்ற வேண்டியது மனிதன் அல்ல, மனிதனின் மனதை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.